ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இன்னைக்கு நம்ம அழகான சின்ன சின்ன காதல் கதை தான் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
மர்மம். லண்டனின் குளிர்கால இரவு மந்தமான மூடுபனி சூழ்ந்திருந்தது. நகரம் இன்னும் விளக்குகளின் பிரகாசத்தில் மூழ்கியிருந்தது. அந்த சூழ்நிலையில் ஒரு இளம் துணிச்சலான கலை வரலாற்றாளர் அனியா பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் மர்மமான கேலரிகளில் ஆழ்ந்து கொண்டிருந்தாள். அவளது குறிக்கோள் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தொன்மையான பொருளின் மர்மத்தை புரிந்து கொள்வது. அனியா ஆர்வம் மற்றும் புத்திசாலித்தனம் நிறைந்த ஒரு பெண் அருங்காட்சியகத்தின் மர்மமான கவர்ச்சிக்கு ஈர்க்கப்பட்டாள். குறிப்பாக ஒரு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட எகிப்திய அமுலெட் அவளை கவர்ந்தது. அது ஒரு நீண்ட காலமாக இழந்த பொக்கிஷத்தின் திறவுகோலாக நம்பப்பட்டது. ஆனால் அவள் ஆழமாக ஆராய்ந்து கொண்டே போக அவள் ஒரு ஆபத்தான விளையாட்டில் சிக்கிக் கொண்டாள். ஒரு மர்மமான அமைப்பு அந்த பொருளை திருட முயற்சித்துக் கொண்டிருந்தது. இதற்கிடையில் ஒரு கவர்ச்சியான மற்றும் மர்மமான நபர் அலெக்ஸ் அருங்காட்சியகத்தின் கவனத்தை ஈர்த்தான். ஒரு திறமையான ஹேக்கர் மற்றும் மாஸ்டர் வேடமிடுபவன் அலெக்ஸ் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு அமைப்பை உடைக்க நியமிக்கப்பட்டிருந்தான். அவனது நோக்கங்கள் தெளிவாக இல்லை, ஆனால் அவனது இருப்பு அனியாவின் ஆபத்தான பணியில் மேலும் மர்மத்தை சேர்த்தது. அவர்களின் பாதைகள் அருங்காட்சியகத்தின் அமைதியான வழிகளில் எதிர்பாராத விதமாக ஒன்றாகச் சேர்ந்தன. அவர்களுக்கு இடையே ஒரு தீப்பொறி எரிந்தது. பொதுவான ஆர்வத்தாலும் அறியப்படாததை நேசிப்பதாலும் உருவான ஒரு பிணைப்பு. அவர்கள் அமுலெட்டின் ரகசியங்களை புரிந்து கொள்ள ஒன்றாக செயல்பட்டபோது அவர்களின் பிணைப்பு வலுப்பெற்றது. அவர்களின் உணர்வுகள் வளர்ந்தன. அவர்களின் சாகசம் நகரின் மறைந்த பாதைகள் வழியாக தெம்ஸ் நதியை கடந்து லண்டனின் தொன்மையான வரலாற்றின் இதயத்திற்குள் அழைத்துச் சென்றது. ஷார்ட்டின் உயரமான உச்சியிலிருந்து நகரத்தின் நிலத்தடி சுரங்கங்கள் வரை அவர்கள் எண்ணற்ற ஆபத்துகளை எதிர்கொண்டனர் மற்றும் மனதை திணற வைக்கும் புதிர்களை தீர்த்தனர். அவர்களின் தேடல் தீவிரமடைந்த போது உலகின் கலைச் சந்தையை நிலைகுலையச் செய்யும் ஒரு சூழ்ச்சியை கண்டுபிடித்தனர். பந்தயம் அதிகமாக இருந்தது, தோல்வியின் விளைவுகள் பயங்கரமானவை. ஆனால் ஒன்றாக அனியாவும் அலெக்ஸும் அவர்களின் அன்பாலும் வரலாற்றின் மீதான அவர்களின் பக்தியாலும் தூண்டப்பட்டு தீய சக்திகளை முறியடித்து அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க தீர்மானித்தனர். இறுதியில் அவர்களின் காதல் கதை ஒரு திரில்லான சாகசத்தின் பின்னணியில் விரிந்தது. ஆர்வம், துணிச்சல் மற்றும் லண்டனின் நிலையான மாயையின் சக்தியின் சான்றாகும்.
தூக்கமில்லாத நகரம் என்றழைக்கப்படும் நியூயார்க் நகரம் அவர்களின் காதல் கதையின் சரியான பின்னணியாக இருந்தது. வானளாவிய கனவுகளைக் கொண்ட ஒரு புதிய கலைஞரான ரெய்னா மற்றும் குளிர்காலத்தின் குளிர்ச்சியைப் போலவே கூர்மையான சொற்களைக் கொண்ட ஒரு தீவிரமான எழுத்தாளரான இத்தான் மேற்கு கிராமத்தில் உள்ள ஒரு அழகான சிறிய காஃபி கடையில் ஒரு மழை பெய்யும் பிற்பகலில் சந்தித்தனர். அவர்களின் முதல் சந்திப்பு எதிர்மாறானவர்கள் ஈர்க்கப்படுவதற்கான ஒரு கிளாசிக் உதாரணமாக இருந்தது. பிரகாசமான ஆன்மா மற்றும் போஹேமியன் பாணியுடன் கூடிய ரெய்னா அமைதியான மற்றும் அறிவுள்ள எழுத்தாளரான எத்தானுக்கு முற்றிலும் மாறானவர். இருப்பினும் அவர்கள் ஒரு மறுக்க முடியாத தொடர்பை கண்டறிந்தனர். நகரின் பரபரப்பின் மத்தியில் ஒரு தீப்பொறி தீப்பிடித்தது. அவர்களின் தேதிகள் நகர சாகசங்களின் புயலாக இருந்தன. அவர்கள் மத்திய பூங்காவில் கைகோர்த்து அலைந்து திரிவார்கள், பழமையான மரங்களின் கீழ் ரகசியங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அவர்கள் ஒரு பிராட்வே நிகழ்ச்சியை பார்க்கலாம், பெரிய வெள்ளை வழியின் விளக்குகள் அவர்களின் முகங்களை ஒளிரச் செய்யும். அல்லது அவர்கள் ஹட்சன் நதியை நோக்கி ஒரு பெஞ்சில் அமர்ந்திருப்பார்கள், நகரின் வானெல்லை தொலைவில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் அவர்களின் உரையாடல்கள் நதியின் போக்கைப் போலவே எளிதாக பாய்கிறது. அவர்களின் காதல் ஆழமடைந்ததால் அவர்களின் கனவுகளும் ஆழமடைந்தன. ரெய்னாவின் கலை எத்தானுக்கு அவள் உணர்ந்த அன்பையும் தீவிரத்தையும் பிரதிபலிக்கத் தொடங்கியது. அவளுடைய பக்கவாதம் தைரியமாகவும் பிரகாசமாகவும் இருந்தது. ரெய்னாவின் அழகிலும் ஆவியிலும் ஈர்க்கப்பட்ட எத்தானின் எழுத்து மிகவும் உணர்ச்சிவயமானதாகவும் இதயபூர்வமானதாகவும் மாறியது. ஆனால் நகரத்தில் காதல் எப்போதும் எளிதானது அல்ல. சவால்கள் எழுந்தன, எந்த உறவிலும் இருப்பது போல. இருப்பினும் அவர்கள் சேர்ந்து அவற்றை எதிர்கொண்டனர். அவர்களின் காதல் புயல் காலங்களில் அவர்களை வழிநடத்தும் ஒரு பீகனாகும். ஒரு தெளிவான இலையுதிர் மாலை, நகரத்தை நோக்கிய ஒரு கூரையின் மேல் எத்தான் முன்மொழிந்தார். நகர விளக்குகள் பின்னணியில் பிரகாசித்தன. அவர் முழங்காலில் இறங்கினார். அவருடைய இதயம் மார்பில் துடித்தது. கண்ணீர், மகிழ்ச்சியின் கண்ணீர் அவள் முகத்தில் பாய, ரெய்னா ஆம் என்றாள். தூக்கமில்லாத நகரத்தின் மாயையின் சான்றாக அவர்களின் காதல் கதை. ஒரு காலத்திற்கு ஒரு காதல் கதை. தூக்கமில்லாத நகரத்தின் இதயத்தில் என்றென்றும் பொறிக்கப்படும் ஒரு காதல் கதை. மழைக்கால காதல். மழைக்காலத்தில் காதல் துளிர்த்தது என்பது அற்புதமானது. மழைக்காலத்தில் நகரம் முழுவதும் மாறியது. மழையின் குளிர்ந்த காற்று, மண்ணின் வாசனை, பச்சை பசேலென்ற மரங்கள் எல்லாம் காதலுக்கு சாட்சியாக இருந்தன. அப்படிப்பட்ட ஒரு மழைக்காலத்தில் அனு மற்றும் ஆதித்யாவின் காதல் துளிர்த்தது. அனு கல்லூரியின் புதிய மாணவி, தன் எளிமையான இயல்பாலும் சிரிப்பாலும் அனைவரையும் கவர்ந்தாள். ஆதித்யா கல்லூரியின் புத்திசாலி மாணவன், தன் தீவிரத்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் அறியப்பட்டவன். அவர்களின் முதல் சந்திப்பு கல்லூரி நூலகத்தில் நடந்தது. ஒரு புத்தகத்தை தேடிக் கொண்டிருந்த அனு அங்கேயே அமர்ந்திருந்த ஆதித்யாவை பார்த்தாள். அவர்களின் பார்வைகள் மோதிக்கொண்டபோது இருவரும் திடுக்கிட்டனர். ஆனால் அதே நேரத்தில் அவர்களின் இதயங்கள் புதிய உணர்வுகளால் நிரம்பின. மழைக்காலத்தில் அவர்கள் அதிக நேரத்தை ஒன்றாக கழித்தனர். கல்லூரிக்கு பிறகு ஒரு காஃபி கடையில் அமர்ந்து மணிக்கணக்கில் பேசினர். மழையில் நனைந்தபடி சாலைகளில் நடந்தனர். ஒவ்வொரு அடியும் அவர்களின் காதலை வலுப்படுத்தியது. ஆனால் காதலின் பயணம் எளிதானது அல்ல. அவர்களின் காதலை அவர்களின் குடும்பங்கள் எதிர்த்தன. ஆனால் அவர்களின் காதலின் வலிமை அனைத்து தடைகளையும் தாண்டியது. இறுதியில் அவர்களின் குடும்பங்கள் அவர்களின் காதலை புரிந்து கொண்டு அவர்களின் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டன. மழைக்காலத்தில் தொடங்கிய அவர்களின் காதல் காலங்களை தாண்டி என்றும் நிலைத்தது. அவர்களின் காதல் கதை மழைக்காலத்தைப் போலவே அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது.
வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.